நம்ம சேப்பாக்கம் இன்று ஒரு மிகப்பெரிய கிரிக்கெட் திருவிழா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் முதல் டி டுவெண்டி தொடர். இந்தியா மோதுகிறது நியூசிலாந்துடன். மைதானம் முழுக்க இந்தியா இந்தியா என்ற கோஷம் விண்ணை பிளக்கிறது. நீலக்கடல் போல காட்சியளிக்கும் இந்த மைதானத்தில் ரசிகர்களின் ஆரவாரம் அடங்கவே இல்ல. டாஸ் போடும் நேரம். இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் மற்றும் நியூசிலாந்து கேப்டன் ரச்சின் ரவீந்திரா நடுவில் இருக்கிறார்கள். நாணயம் சுழற்றப்படுகிறது. இந்தியா டாஸ் வென்றுள்ளது. சூரியகுமார் யாதவ் சற்றும் யோசிக்காமல் பேட்டிங்கை தேர்வு செய்துள்ளார். சேப்பாக்கம் பிட்ச் எப்போதும் பேட்டிங்கிற்கு சாதகமாக இருக்கும், அப்புறம் ஸ்பின்னர்களுக்கு கை கொடுக்கும். அதனால் ரன்களை குவிப்பதே எங்கள் திட்டம் என்று கூறுகிறார். இதோ ஆட்டம் தொடங்கப் போகிறது. இந்திய அணியின் தொடக்க வீரர்கள் களமிறங்குகிறார்கள். சுப்மன் கில் மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வால். எதிர்கொள்ளப் போவது நியூசிலாந்தின் வேகப்பந்து வீச்சாளர் பென் சியர்ஸ். முதல் innings India batting, power play. முதல் பந்து. சியர்ஸ் ஓடி வருகிறார். வேகம், நல்ல வேகம். ஆனா நம்ம ஜெய்ஸ்வால் விடுவாரா? லேசாக பேட்டை தட்டிவிட்டு ஒரு ரன். கணக்கை தொடங்குகிறார். இரண்டு புள்ளி மூன்று ஓவரில் அடடா, என்ன ஒரு ஷாட்! சுப்மன் கில் கிளாஸ்! பந்து ஆஃப் ஸ்டம்புக்கு வெளியே குத்தி எழும்பியது. கில் அப்படியே பின்பக்கங்காலில் சென்று கவர்ஸ் திசையில் ஒரு பஞ்ச். பந்து மின்னல் வேகத்தில் பவுண்டரி லைனை தொட்டது. நான்கு ரன்கள். இதுதான் கில்லின் அழகு. டைமிங் என்றால் இதுதான். நான்கு புள்ளி ஐந்து ஓவரில் வான வேடிக்கை ஆரம்பம். ஜெய்ஸ்வால் ஆன் ஃபயர். லாக்கி ஃபெர்குசன் வீசிய ஷார்ட் பிட்ச் பந்து. ஜெய்ஸ்வால் கொஞ்சமும் தயங்கல. ஒரு புல் ஷாட். பந்து ஸ்கொயர் லெக் திசையில் மைதானத்தை விட்டு வெளியே. சிக்ஸர். ரசிகர்கள் துள்ளி குதிக்கிறார்கள். ஸ்கோர் போர்டு ஜெட் வேகத்தில் ஏறுகிறது. ஆறு ஓவர்கள் முடிவில் இந்தியா விக்கெட் இழப்பின்றி அறுபத்தைந்து ரன்கள். நியூசிலாந்து பவுலர்கள் திணறுகிறார்கள். கில் முப்பது ரன்களுடனும் ஜெய்ஸ்வால் முப்பத்தி இரண்டு ரன்களுடனும் களத்தில். இது இந்தியாவுக்கு கனவு தொடக்கம். மிடில் ஓவர்கள் மற்றும் சூர்யாவின் அதிரடி. எட்டு புள்ளி இரண்டு ஓவரில் ஆஹா, எதிர்பாரா திருப்பம். மிட்சல் சாண்ட்னர் பந்து வீச்சில் ஜெய்ஸ்வால் அவுட். தூக்கி அடிக்க முயன்றார். ஆனால் பந்து பேட்டின் விளிம்பில் பட்டு லாங் ஆன் திசையில் கேட்ச் ஆனது. ஒரு அற்புதமான இன்னிங்ஸ் முடிவுக்கு வருகிறது. அடுத்து யார்? மைதானமே அதிர்கிறது. இதோ வருகிறார் மிஸ்டர் த்ரீ சிக்ஸ்டி சூரியகுமார் யாதவ். பத்து புள்ளி நான்கு ஓவரில் சூர்யா வந்தாலே ஆட்டம் வேற லெவல் தான். சாண்ட்னர் வீசிய பந்து லெக் ஸ்டம்ப் லைனில். சூர்யா மண்டியிட்டு அந்த புகழ்பெற்ற சுப்லா ஷாட். ஃபைன் லெக் திசையில் பந்து சிக்ஸருக்கு பறக்கிறது. எப்படிங்க இப்படி அடிக்கிறாரு? பவுலருக்கே கண்ண கட்டுது. பதிமூன்று புள்ளி ஒன்று ஓவரில் கில் அரை சதம். நிதானமான ஆட்டம், ஆனால் அதே சமயம் அதிரடி. முப்பத்தி ஐந்து பந்துகள், ஐம்பது ரன்கள். பேட்டை உயர்த்தி ரசிகர்களுக்கு நன்றி சொல்கிறார். மறுமுனையில் சூர்யா ருத்ர தாண்டவம் ஆடுகிறார். பதினைந்து புள்ளி ஐந்து ஓவரில் கில் அவுட். கிளென் பிலிப்ஸ் வீசிய பந்தில் போல்டானார். நல்ல பார்ட்னர்ஷிப் உடைந்தது. இந்தியா நூற்று நாற்பது பார் இரண்டு. இப்போது களத்திற்கு வருகிறார் ரிஷப் பந்த், இடதுகை ஆட்டக்காரர், சேப்பாக்கத்தின் செல்லப்பிள்ளை. கடைசி கட்டம், டெத் ஓவர்கள்.
பதினேழு புள்ளி மூன்று ஓவரில் ஒற்றை கையில் sixer. Rishabh Pant special. Trent Boult வீசிய ஸ்லோயர் பந்து. பந்தை அவர் சரியாக கணித்து பேட்டை சுழற்றினார். பந்து மிட்விக்கெட் திசையில் கூரையில் விழுந்தது. என்ன ஒரு சக்தி! ரிஷப் பந்த் மிரட்டுகிறார். பத்தொன்பது புள்ளி ஒன்று ஓவரில் கடைசி ஓவர். எதிரில் ரிங்கு சிங் ஃபினிஷர் வந்துவிட்டார். முதல் பந்தை யார்க்கர். ரிங்கு அதை லாவகமாக தடுத்து இரண்டு ரன்கள் ஓடுகிறார். பத்தொன்பது புள்ளி ஐந்து ஓவரில் ரிங்கு சிங். பந்து வீச்சாளர் சிஎஸ் தவறு செய்துவிட்டார். Full toss. Ring அதை சும்மா விடுவாரா? லாங் ஆஃப் திசையில் ஒரு இமாலய சிக்ஸர். பந்து கூட்டத்திற்குள் மறைந்தது. இந்தியா இருநூறு ரன்களை கடக்கிறது. இருபது ஓவர்கள் முடிவு. இந்தியா இருநூற்றி பதினைந்து ரன்கள் குவித்துள்ளது. சூரியகுமார் யாதவ் அறுபத்தி ஐந்து பார் முப்பத்தி இரண்டு, ரிஷப் பந்த் முப்பத்தி எட்டு பார் பதினெட்டு, ரிங்கு சிங் இருபது பார் ஏழு. இது நியூசிலாந்துக்கு மிகப்பெரிய சவால். சேப்பாக்கம் பிச்சில் இருநூற்று பதினாறு ரன்கள் எடுப்பது அவ்வளவு எளிதல்ல. ஆனால் கிரிக்கெட்டில் எதுவும் நடக்கலாம். சிறு இடைவேளைக்கு பிறகு சந்திப்போம். இரண்டாம் innings, New Zealand chasing, the chase. முதல் பந்து. திரும்பி வந்தாச்சு. இருநூற்று பதினாறு என்ற இமாலய இலக்கு. நியூசிலாந்தின் தொடக்க வீரர்கள் ஃபின் ஆலன் மற்றும் டெவான் கான்வே களத்தில். பந்து வீச வருகிறார் ஜஸ்பிரித் பும்ரா, உலகின் தலை சிறந்த பவுலர். முதல் ஓவரில் பூம் பூம் பும்ரா! என்ன ஒரு யார்க்கர்! ஃபின் ஆலன் காலை நகர்த்த கூட நேரமில்லை. பந்து பேடில் பட்டது. முறையீடு. அம்பயர் விரலை உயர்த்தினார். அவுட்! முதல் ஓவரிலேயே விக்கெட். சேப்பாக்கம் அதிர்கிறது. Bumrah is back. மூன்று புள்ளி இரண்டு ஓவரில் ரச்சின் ரவீந்திரா களத்தில். உள்ளூர் பையன் போல உணர்கிறார். அர்ஷ்தீப் சிங் வீசிய பந்தை அழகாக டிரைவ் செய்து நான்கு ரன்கள். நியூசிலாந்துக்கு இது தேவை. கான்வேயும் மறுமுனையில் செட்டிலாக பார்க்கிறார். ஆறு ஓவர்கள் முடிவில் நியூசிலாந்து ஐம்பத்தி ஐந்து பார் ஒன்று. ரன் ரேட் தேவைக்கு ஏற்ப உள்ளது. ரச்சின் ரவீந்திரா ஆபத்தானவராக மாறி வருகிறார். இந்திய ஸ்பின்னர்கள் அக்ஷர் பட்டேல் மற்றும் ரவி பிஷ்னாய் இப்போது தாக்குதலுக்கு வருகிறார்கள். ஸ்பின்னர்களின் ஆதிக்கம். எட்டு புள்ளி நான்கு ஓவரில் ரவி பிஷ்னாய், கூக்ளி மன்னன். ரச்சின் ரவீந்திரா ஏமாந்து விட்டார். பந்து உள்ளே திரும்பும் என்று நினைத்தார். ஆனால் அது வெளியே சென்றது. எட்ஜ். விக்கெட் கீப்பர் பந்த் கையில் தஞ்சம். முக்கிய விக்கெட் காலி. இந்தியா ஆட்டத்தை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வருகிறது. பதினொன்று புள்ளி இரண்டு ஓவரில் டேரில் மிட்செல் இப்போது களத்தில். அவர் ஸ்பின்னர்களை வெளுத்து வாங்குபவர். அக்ஷர் பட்டேல் வீசுகிறார். ஓ, மிக பெரிய sixer! Straight down the ground. Mitchell பயப்படுவதாக இல்லை. நியூசிலாந்து போராடுகிறது. ஸ்கோர் நூற்று இரண்டு பார் இரண்டு. பதினான்கு புள்ளி ஐந்து ஓவரில் திருப்புமுனை. ஹர்திக் பாண்டியா பந்து வீச்சில் மேஜிக். டேரில் மிட்செல் தூக்கி அடித்தார். பவுண்டரி லைனில் திலக் வர்மா. என்ன ஒரு கேட்ச்! துள்ளி குதித்து அந்த பந்தை அந்தரத்தில் பிடித்து சமநிலையை இழக்காமல் உள்ளே விழுந்தார். இதுதான் போட்டியின் திருப்புமுனை. Mitchell out.
கடைசி ஐந்து ஓவர்கள், திக் திக் நிமிடங்கள். கடைசி முப்பது பந்துகள். நியூசிலாந்து வெற்றி பெற இன்னும் அறுபத்தி ஐந்து ரன்கள் தேவை. களத்தில் கிளென் பிலிப்ஸ் மற்றும் மார்க் சாப்மன். இது சாத்தியமா? பார்ப்போம். பதினாறு புள்ளி மூன்று ஓவரில் பிலிப்ஸ் ஒரு ராட்சசன். முகேஷ் குமார் வீசிய பந்தை ஸ்டேடியத்திற்கு வெளியே அனுப்பிவிட்டார். நூற்றி இரண்டு மீட்டர் சிக்ஸர். நியூசிலாந்து இன்னும் ஆட்டத்தில் இருக்கிறது. இந்திய ரசிகர்கள் கொஞ்சம் பதற்றத்தில் இருக்கிறார்கள். பதினெட்டு ஓவரில் கடைசி பனிரெண்டு பந்துகள். வெற்றிக்கு இருபத்தி எட்டு ரன்கள் தேவை. பும்ரா தனது கடைசி ஓவரை வீச வருகிறார். இதுதான் மிக முக்கியமான ஓவர். பதினெட்டு புள்ளி இரண்டு ஓவரில் துல்லியமான யார்க்கர். ரன் எடுக்க வாய்ப்பே இல்லை. பிலிப்ஸ் திணறுகிறார். அடுத்த பந்து ஸ்லோயர் பந்து. பிலிப்ஸ் ஏமாந்து ஸ்விங் மிஸ். பும்ரா ஒரு பொக்கிஷம். கடைசி ஓவரில் வெறும் ஐந்து ரன்கள் மட்டுமே வந்தது. பும்ரா தனது வேலையை செவ்வனே செய்துவிட்டார். கடைசி ஓவரில் வெற்றிக்கு இருபத்தி மூன்று ரன்கள் தேவை. பந்து வீச போவது யார்? கேப்டன் சூர்யா பந்தை அர்ஷ்தீப் சிங் கையில் கொடுக்கிறார். கடைசி ஓவர், ஆறு பந்துகள், இருபத்தி மூன்று ரன்கள் தேவை. ஸ்ட்ரைக்கில் மார்க் சாப்மன். முதல் பந்து. அர்ஷ்தீப் ஓடி வருகிறார். வைட் யார்க்கர். சாப்மேன் ரீச் செய்ய முயன்றார். பந்து பேட்டில் பட்டு தேர்ட் மேன் திசையில் நான்கு ரன்கள். எட்ஜ் ஆகி பவுண்டரி. அதிர்ஷ்டம் நியூசிலாந்து பக்கம். இரண்டாவது பந்து. இந்த முறை சரியான யார்க்கர். சாப்மேன் தடுத்தாடினார். ஒரு ரன் மட்டும். ஸ்ட்ரைக்குக்கு வருகிறார் ஆபத்தான கிளென் பிலிப்ஸ். மூன்றாவது பந்து. பிலிப்ஸ் ரெடி. அர்ஷ்தீப் வீசுகிறார். Full toss. தவறு. பிலிப்ஸ் அதை டீப் மிட்விக்கெட் திசையில் விளாசினார். சிக்ஸர். ஐயோ, இது நோபாலா? அம்பையர் செக் செய்கிறார். இல்லை, இடுப்புக்கு கீழேதான். ஆனால் சிக்ஸர். ஆட்டம் சூடு பிடிக்கிறது. மூன்று பந்துகளில் பனிரெண்டு ரன்கள். இரண்டு சிக்சர்கள் வேண்டும். மைதானமே அமைதியாகிவிட்டது. அர்ஷ்தீப் சிங் பதற்றத்தை கட்டுப்படுத்துவாரா? ஓடி வருகிறார். ஸ்லோயர் பவுன்சர். பிலிப்ஸ் கணிக்க தவறினார். ஆனால் லெக் பைஸ் மூலம் ஒரு ரன் ஓடிவிட்டார்கள். இரண்டு பந்துகளில் பதினோரு ரன்கள். சாப்மேன் ஸ்ட்ரைக்கில். அர்ஷ்தீப் ரவுண்ட் விக்கெட் வருகிறார். வைட் யார்க்கர் முயற்சி, ஆனால் அது வைட். அம்பையர் கையை விரித்தார். கூடுதல் ரன். மீண்டும் அதே பந்து. இந்த முறை சாப்மேன் கவர்ஸ் திசையில் தூக்கி அடித்தார். Catch drop. Suryakumar Yadav ஓடி வந்து டைவ் அடித்தார். ஆனால் பந்து கை நழுவி பவுண்டரிக்கு சென்றது. நான்கு ரன்கள். ஐயோ, என்ன ஒரு நாடகம்! கடைசி பந்து. வெற்றிக்கு ஆறு ரன்கள் தேவை. சூப்பர் ஓவர் வர ஐந்து ரன்கள் தேவை. சாப்மேன் ஸ்ட்ரைக்கில். அர்ஷ்தீப் சிங் கடைசி பந்தை வீச தயாராகிறார். ஒட்டுமொத்த இந்தியாவும் மூச்சை பிடித்துக் கொண்டிருக்கிறது. அர்ஷ்தீப் ஓடி வருகிறார். யார்க்கர். மிக துல்லியமான யார்க்கர். சாப்மேன் அதை தூக்க முடியவில்லை. பந்து நேராக ஸ்டம்பை தாக்கியது. போல்ட். இந்தியா வெற்றி பெற்றது. சாப்மேன் தரையில் அமர்ந்து விட்டார். அர்ஷ்தீப் சிங் கையை உயர்த்தி ஓடுகிறார். இந்திய வீரர்கள் அவரை சூழ்ந்து கொண்டார்கள். என்ன ஒரு போட்டி, என்ன ஒரு முடிவு! கடைசி பந்து வரை சென்ற இந்த விறுவிறுப்பான ஆட்டத்தில் இந்தியா ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் நியூசிலாந்தை வெற்றி பெற்றது.
நண்பர்களே, டி டுவெண்டி கிரிக்கெட் இவ்வளவு சுவாரஸ்யமானது என்பதற்கு இதுவே சாட்சி. பேட்டிங்கில் சூர்யா, கில், ரிஷப் பந்த் கலக்கினார்கள். பவுலிங்கில் பும்ராவின் அந்த பத்தொன்பதாவது ஓவர் மற்றும் அர்ஷ்தீப் சிங்கின் கடைசி ஓவர் யார்க்கர்கள் இந்திய அணியின் வெற்றிக்கு வித்திட்டன. நியூசிலாந்து அணியும் சளையாதவர்கள் அல்ல. குறிப்பாக கிளென் பிலிப்ஸ் மற்றும் ரச்சின் ரவீந்திராவின் போராட்டம் பாராட்டக்குரியது. ஆனால் இறுதியில் இந்தியாவின் அனுபவமும் சேப்பாக்கத்தின் ஆதரவும் வெற்றி தேடி தந்துள்ளது. ஆட்டநாயகன் விருது கேப்டன் சூரியகுமார் யாதவுக்கு வழங்கப்படுகிறது, அவரது அதிரடி ரன்களுக்காக. இதுடன் இந்த வர்ணனையை நிறைவு செய்கிறோம். அடுத்த போட்டியில் சந்திப்போம். ஜெய் ஹிந்த்.